ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரி, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு மாமியார் இருந்தாங்களாம். அந்த மாமியார் வந்து மூணு மருமகன், அவங்களுக்கு மூணு மருமகன். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மக வீட்டில் வந்து தங்கி ம மக வீட்டில் த ம மருமகன் மக வீட்டில் வந்து தங்கியிருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நா மூணு மருமகனும் ரொம்ப பாசமாக இருப்பாங்களாம். இவங்க வீட்டில் கொஞ்ச நாள், அவங்க வீட்டில் கொஞ்ச நாள், அவங்க வீட்டில் கொஞ்ச நாள் இருப்பாங்களாம். ரொம்ப பாசமாக இருக்கனால இவங்க டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, நம்ம பெரிய மருமகனை நம்ம உண்மையிலே நம்ம மேலே பாசம் வச்சுருக்காரு என்னன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணலான்ட்டு மனசில் வச்சுருந்தாங்க. ஒரு நாள் என்ன பண்ணாங்களாம், வாங்க மருமகனை கொஞ்சம் வெளில போகணுன்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காங்க. மருமகன் கூப்பிட்டு போனால் உங்களுக்கு என்னத்த ஆசை, என்ன சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, எனக்கு படகுல போகணுன்னு ஆசை அப்படின்னு மாமியார் சொல்லிருக்காங்க. அப்படியா, சரிங்க அத்தை வாங்க படகுல போகலான்னு சொல்லி காரெலாம் நிறுத்திட்டு படகுல போயிருக்காங்க. படகுல போனோடனே நடு தண்ணியில் போனோடனே மாமியார் தவறி தண்ணியில் விழுந்துட்டாங்க. தண்ணியில் விழுந்தோடனே மருமகனுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் எப்படியோ குதிச்சு, நீச்சல் தெரியும் அவருக்கு, குதிச்சு காப்பாற்றிட்டாரு. காப்பாற்றிட்டு வீட்டுக்கு வந்தோடனே மனைவிட்ட சொல்லி, இந்த மாதிரி உங்கள் அம்மா கா படகு போயிட்டு இருக்கும்போது இது மாதிரி தவறி விழுந்துட்டாங்க, காப்பாற்றிட்டேன், எப்படியோ எனக்கு திக்கு திக்குன்னு ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷங்கன்னு சொல்லி மனைவி பாராட்டினாங்களாம். பாராட்டினா அன்றைக்கி பொழுது அதோட போயிடுச்சு. மறுநாள் காலைல எல்லாம் மருமகன் எழுந்திரிச்சி வெளில வந்து பார்த்தா திடீர்னு அவங்க வாசலில் ஒரு கார் நிற்கிது. அதில் மேலே பார்த்தா மாமியார் பரிசுன்னு இருக்குது. ஓஹோ, மாமியார் வந்து நம்ம மாமியாரை நம்ம நேற்று காப்பாற்றினோம்ல, அதுக்கு நமக்கு பரிசு கொடுத்துருக்காங்கன்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டார். ரொம்ப சாரன் ரொம்ப நன்றி அத்தைன்னு சொல்லி மரும மாமியார் வந்து பாராட்டினாராம். அதுக்கப்புறம் மறுநாள் என்ன பண்ணாங்களாம், ரெண்டாவது மருமகனை கூட்டிகிட்டு வெளில போனாங்களாம். ரெண்டாவது மருமகனை கூட்டிகிட்டு போகும்போது உங்களுக்கு என்ன ஆசை அத்தை நீங்கள் சொல்லுங்கள், நான் நிறைவேற்றணும். ஏன்னா மூணு மருமகனும் எல்லாம் பாசமாக இருக்காங்களா மேலே, மாமியார் மேலே, அதனால் என்ன வேணும்னு கேட்டும்போது எனக்கு படகுல போகணும் மருமகனே அப்படி சொல்லும்போது ரெண்டாவது மருமகனும் படகுல கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டாவது மருமகனும் நீச்சல் தெரியாது. இதே மாதிரி நடுத்தண்ணில் போனோடனே தவறி விழுந்துட்டாங்களாம். இவருக்கு நீச்சல் தெரியாதனால எப்படியோ கத்தி கத்தி ஃபயர் சர்வீஸை வர வச்சு காப்பாற்றி வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே மனைவிட்டு சொன்னாங்களாம், எப்போ உங்கள் அம்மா இந்த மாதிரி கூ படகு கூட்டிகிட்டு போகும்போது தண்ணியில் விழுந்துட்டாங்க, எப்படியோ நான் ஃபயர் சர்வீஸை வர வச்சு எப்படியோ காப்பாற்றி கூப்பிட்டு வந்துட்டேன், எப்பா பயந்து போயிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு, இப்போ தான் உயிரை காப்பாற்றின பிறகுனே அப்படி அப்படின்னு சொல்லி மனைவி பாராட்டின பிறகு ரொம்ப சந்தோஷமாக ஆகிப்போச்சு. மறுநாள் நடுமருமகன் ரெண்டாவது மருமகன் வீட்டில் பார்த்தா மறுநாள் கார் ஒன்று நிற்கிதான். எந்திரிச்சி மருமகன் பார்த்தோன்னே சந்தோஷப்பட்டாராம், என்ன அது கார் நிற்கிது அப்படின்னு. மா அதில் வந்து மாமியார் பரிசுன்னு எழுதுனுச்சான். ஓ, நம்ம மாமியார் நம்மளை நேற்று காப்பாற்றினோம்ல, அதனால நம்ம பரிசு தான் சந்தோஷப்பட்டாராம். அடுத்தது வந்து மறுநாள் என்ன பண்ணாங்கன்னா, மூன்றா மூணாவது நாள் மூணாவது மருமகனை கூப்பிட்டு வெளில போயிருக்கிறாங்க.
போனோடனே இந்த மாதிரி என்ன ஆசை உங்களுக்கு சொல்லுங்கள், நான் செய்கிறேன். எப்போயாவது ஒரு முறை தான் வரீங்க, வந்து பத்து நாளைக்கு மாற்றி மாற்றி தங்கியிருக்கீங்க, சொல்லுங்கள் நான் செய்கிறேன்னு சொன்னோன்னே, எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை, படகுல போகணுன்னு ஆசை மருமகனேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படிங்களா வாங்க அப்படின்ட்டு மனசுக்குள்ள என்ன நினச்சிப்போறான், பொன்னாடி பெற்று கொடுத்துருக்க, என்னை படாத பாடுபடுத்தி வைக்கிறா, ஒவ்வொரு நாளும் என்னை சித்திரவதைப்படுத்தி வைக்கிறா, இதுக்கெல்லாம் உனக்கு பரிசு தரணும் நான் அப்படின்னு சொல்லி மருமகன் வந்து மனசுக்குள்ள நினச்சிட்டு போகிறாரு. என்ன பொண்ணை பெற்று வச்சு என் தலையில் கட்டி என் உயிர் எடுக்கிறா, தினம் தினம் நான் அவள்கிட்ட செத்து பிழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே மனசுக்குள்ளே வெளியில் சிரிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டே மாமியார் கூப்பிட்டு போயிருக்காரு. இதுக்கெல்லாம் உனக்கு நல்ல ப்ரைஸுக்கு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கூப்பிட்டு போகிறாரு. உள்ளே ஆனால் எரியுது. போனால் இது மாதிரி என்ன சொல்லுங்க அத்தானே, எனக்கு வந்து படகுல போகணும் ஆசைன்னு சொல்கிறேன் இவங்கள்ட்ட. அப்படியே வாங்கன்னு சொல்லி படகுல கூப்பிட்டு போய் நடு தண்ணில் தள்ளி விட்டு வீட்டுக்கு வந்துட்டார். வந்து ம மனைவிட்ட சொன்னோடனே இவங்க ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டமாக பிரச்சனை பண்ணி ச அழுது அழுது முடிஞ்சிச்சு, தெரியாமல் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாரு. ம மருமகன் மனைவிட்ட சொல்லிட்டாரு. அப்புறம் அதோட முடிச்சு இறந்துட்டாங்க. மறுநாள் காலையில் இவங்க வீட்லேயும் ஒரு கார் நிற்கிது. அது ஃபாரின் காரு. மேலே வந்து மாமனார் பரிசுன்னு எழுதிருக்கு. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? என்ன தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவுசெய்து திட்டாதீங்க, கழுவி கழுவி ஊற்றாதீங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.